நல்லவருக்கு நல்லவரு, நாணயந்தா உள்ளவரு, தொழிலாளி வர்க்கத்திலே ஒருத்தராயிருப்பவரு.
நல்லா இருக்கணும், நாளும் சிரிக்கணும், எல்லா மனசுகளும் வாயார வாழ்த்தணும்.
நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மனம் பிள்ள குணம் உள்ள முதலாளி. நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மனம் பிள்ள குணம் உள்ள முதலாளி.
எங்களுக்கெல்லாம் நல்ல சொத்து சுகந்தான், தந்தது எல்லாம் இந்த தங்க மகன்தான்.
நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மனம் பிள்ள குணம் உள்ள முதலாளி. நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மனம் பிள்ள குணம் உள்ள முதலாளி. ஆடு நனஞ்சா ஓனாயி அழுது, அந்த கதை தான் ஐயாவின் மனது. எந்த மனம் நல்ல மனம் பின்னாலே தெரியும், கள்ளு எது பாலு எது தன்னாலே புரியும். ஊரார ஏமாத்த புலி உத்தேசம் பண்ணிடுச்சான், சந்தேகம் வாராம பசு தோலால மூடிக்கிச்சான். தன்னிடத்திலே தவறு உள்ளவங்க தான் சிலர், நல்லவங்களை பழிச்சு தான் பொழப்பு நடத்தணும். நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மனம் உள்ள குணம் உள்ள முதலாளி. நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மனம் உள்ள குணம் உள்ள முதலாளி.
எங்களுக்கெல்லாம் நல்ல சொத்து சுகந்தான், தந்தது எல்லாம் இந்த தங்க மகன்தான்.
நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மனம் உள்ள குணம் உள்ள முதலாளி.
உணவு, கல்வி, அதை தாண்டி மருத்துவம் தேவை.
நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மனம் உள்ள குணம் உள்ள முதலாளி.
அதையும் தாண்டி ஒரு பிரச்சனை அப்படின்னா சட்டம் தேவை. அதனால இந்த நாலு உதவிகள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு இடையில பாத்தீங்கன்னா வட்டி இல்லா கடன் அந்த இது போட்டு மாவட்டம் முழுக்க கொடுத்துருந்தோம். அதுல சில நபர்கள் சரியா கெட்டினாங்க, சில நபர்கள் கெட்டல. அவங்க கிட்ட கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கோம், அதை சரியா பண்ணுங்க அப்படின்னு.
கடையில் இருக்கும் தேங்காயை எடுத்து உடைச்ச வரைக்கும் போதாத நிறுத்து.
அதையும் தாண்டி தான் ஒரு வித்தியாசமா பண்ணுவோம், ஏழை மக்களுக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போடும்போது எலெக்ஷனுக்கு அப்போ வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுப்பாங்க.
நித்த நித்த நானும் கூட
அந்த ஆயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு இப்போ சாதாரண மக்களா கூலி வேலையா போனா ஒரு ரெண்டு நாள் சம்பளம் தான். அதையும் வேண்டாம், அதை தாண்டி ஒரு தங்க காயினா கொடுப்போம், அது வந்து சேமிச்சு வச்சுக்கிடலாம், நீங்க வைக்கும் போது பிற்காலத்துல கூட அது ஒரு நல்ல விலைக்கு போகும் அப்படின்னு. அதனால இந்த இந்த திட்டத்தை கொண்டு வந்து கொஞ்சம் இதை அறிமுகப்படுத்தி என்னுடைய அறக்கட்டளையில உள்ள பயனாளிகளுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு இதை வழங்குறோம். மாவட்டம் முழுக்க அதிக சேவைகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். இன்னமும் அது மக்களுக்கு தெரிஞ்சது அதிகம் இருக்கும், தெரியாம அதை விட பல மடங்கு இருக்கும். எப்படின்னா சில பேரு சில அரசியல் பண்ற சில எப்படி சொல்ல அப்படின்னா துட்டு கொடுத்தா நான் என்ன சொன்னாலும் செய்யக்கூடிய சில சில்ல சில்லறைகள் இருப்பாங்கல்ல, அவங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா மீடியா நண்பர்கள்ல தூய்மையான மீடியா ஊடகங்கள் இருக்கு. இதையும் தாண்டி எப்படியாவது சம்பாதிக்கணும், ஒருத்தனை ஏமாத்தி பிழைக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக நம்ம மாவட்டம் தென்காசி மாவட்டம், நம்ம வீடு நல்லா இருந்தாதான் நம்ம ஊரு நல்லா இருக்கும், ஊரு நல்லா இருந்தாதான் ஒரு தாலுகா நல்லா இருக்கும், அந்த தாலுகா நல்லா இருந்தாதான் ஒரு மாவட்டம் நல்லா இருக்கும். மாவட்டத்தை நல்லா வச்சுட்டு அதுக்கப்புறம் போவோம். ஏன் அப்படின்னா என்னோட இளைஞர் என் தம்பிமார் வந்து பாத்தீங்கன்னா மாவட்டம் முழுக்க இருக்காங்க. மாவட்டத்துல ஆயிரத்தி ஐநூத்தி ஆறு பூத்து இருக்கு. ஒவ்வொரு பூத்துலயும் பத்து பத்து பேர் இருக்கான். அப்படி இருக்கும்போது அவன் சொன்னான், அண்ணா நம்ம சேவை மட்டும் போதாது, அரசியலுக்கு வாங்க அப்படிங்க. அரசியலுக்கு வேண்டாடா, அது ரொம்ப இது அப்படின்னு சொல்லி நான் வந்து இதுக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சியில இருந்தேன், பிஜேபியில இருந்தேன். அப்போது எல்லாத்துக்குமே தெரியும், அண்ணாமலை மாநில முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணனும் நானும் அவ்வளவு க்ளோஸ், கட்சிக்காக அவ்வளவு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த சூழ்நிலை காரணக்காக அந்த கட்சியை விட்டு வெளியில வந்தேன். பேரு வாங்கக்கூடாது. ஏன்னா இவங்களெல்லாம் தாண்டி உயரதிகாரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ்பி இருக்காரு, அவர்கிட்ட நம்ம சொல்லலாம், அவர் நடவடிக்கை எடுப்பாரு. அவரையும் தாண்டி அவர் எடுக்காத பட்சத்தில் தென்காசி மாவட்டத்தோட ஒரு பொக்கிஷம், ஒரு மாவட்டத்துக்கு ஒரு வரப்பிரசாதமா ஒரு உயர் அதிகாரி, கவர்மெண்ட் அதிகாரி நம்ம மாவட்டத்துல இருக்காரு. யாரா இருக்கும்னு நினைக்கிறேன், நான் யாரா சொல்லுவேன்னு, அவர் தான் இருக்கிறதுலயே நம்ம மாவட்டத்தோட டாப். யாரா இருக்கும்? பேரு சொல்ல வேண்டாம், அது என்ன பதவின்னு மட்டும் சொல்லுங்க. கலெக்டர், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள். நம்ம மாவட்டத்துக்கு கிடைச்ச மாவட்ட ஆட்சித்தலைவர் அவரை மாதிரி யாருமே வரல இன்ன வரைக்கும். தங்கமான மனுஷன், கேரளா தான். பாத்தீங்கன்னா ஒர்க்கு இப்ப பார்த்தாலும் எங்கேயாவது நிப்பாரு வேலை பார்த்துக்கிட்டு, மத்தவன மாதிரி போய் சாப்பிட்டுட்டு தூங்கவே மாட்டான். அவ்வளவு தங்கமான மனுஷன். நான் வந்து நீதிமன்றத்துக்கு வர்றதுக்காக நான் தென்காசில இருந்து சிவகிரி நீதிமன்றத்துக்காக வரேன். நான் வரது சொக்கம்பட்டி டேனிங்ல வரேன். நான் வரும்போது டைம் பாத்தீங்கன்னா சரியா ஒரு ஒன்பது இருபத்தஞ்சு இருக்கும். நான் என் கார்ல வரேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன செஞ்சாங்கன்னா சுற்றுப்பயணத்துல மக்கள் பணியில இறங்கிட்டாங்க.
ஒரு ஒன்பது இருபத்தி ஒண்ணுக்கு மாவட்ட தலைவர் தென்காசில இருந்து இங்க வந்து சுற்றுப்பயண மக்களை சந்திச்சு இறங்கிட்டாருன்னா அப்ப அவர் எத்தனை மணிக்கு எந்திரிச்சிருப்பாரு, எத்தனை மணிக்கு கிளம்பி வந்திருப்பாரு? இப்படி மனுஷன் எங்கெங்க இருக்கான்? எந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் நான் இப்படி பார்க்கல, சத்தியமா பார்க்கல. நான் அவருக்கு வாழ்த்து சொல்லணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். எனக்கு கொஞ்சம் வேலை ஒரே காரணனால அவரை சந்திக்க முடியல. அதை தாண்டி ஒரு இரண்டு வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா நைட்டு ஒரு ஏழு மணிக்கு மேல இருக்கும், எலத்தூர்ல சுற்றுச்சூழல் பண்ணார், மக்கள் குறைவுக்காக போறாரு. இப்படி ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரா நமக்கு புல்லரிக்கு. ஒரு அரசியல்வாதியே பண்ண மாட்டான், மக்கள் பிரதிநிதி பண்ண மாட்டான். நம்ம திட்டம் அடிச்சுட்டு நம்ம ஓட்டை போட்டு சுருட்டிக்கிட்டு ஏசி ரூம்ல படிச்சுக்கிட்டு கொள்ளடிச்சுக்கிட்டு அடுத்து எங்க கொள்ளடிக்கலாம், எவனை சுரண்டலாம், எந்த விவசாயத்தை சுரண்டலாம், எந்த மண்ணை அள்ளலாம், எந்த கோரி அடிக்கலாம், எந்த செவிலிக்காரன் திட்டம் பிடிக்கலாம், இப்படிதான் அலையதான் அரசியல்வாதி. அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் தங்கமான மனுஷன். அவர் பேரு உங்களுக்கு தெரியும் நினைக்க, மண்டை பெட்டிகள்லாம் போயிருக்கு. அவர் பேர் என்ன பேரு சொல்லுங்க பாக்கலாம். கமல் கிஷோர். கமல் கிஷோர் அந்த ஐயா வந்து அவ்வளவு தங்கமான மனுஷன், மாவட்ட ஆட்சியர். உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் அவர்கிட்ட சொல்லுங்க. அவர் தான் நம்ம மாவட்டத்தோட முதல் குடிமகன். அந்த மனுஷன் நமக்கு என்னன்னாலும் சப்போர்ட் பண்ணுவாரு. நீங்க அது நேர்மையான அதிகாரி. அதனால உங்களை நான் தைரியமா சொல்றேன், அவரை சந்திங்க. உங்க அவர்கிட்ட ஒரு குறைய சொன்னீங்க அப்படின்னா நீங்க சொன்ன ஒரு வாரத்துக்குள்ள நடக்குங்க. உடனே விசிட் அனுப்பாரு, அவர் ஆள் அனுப்பி செய்ய சொல்லி, இல்லைன்னா அவரே வருவாரு. அப்படி மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் தென்காசிக்கு கிடைச்சிருக்காரு. இது எந்த மாவட்டத்துக்கும் கிடைக்காது. இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து வேலை செய்தாங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் ரீல்ஸா போடுவாங்க, பாத்திருப்பீங்க நீங்க. ஒவ்வொரு மாவட்ட தலைவர் போய் இந்த சத்துணவுல ஆய்வு பண்றது, சாப்பாடு ஆய்வு பண்ண கேட்பாங்க, இதை அதை ஒரு ரீல்ஸா போட்டுருவாங்க. இவரு செய்த வேலை சைலண்டுங்க. இவருக்கு ரீல்ஸ் போட்டா பேஸ்புக்கே தாகாது, யூடியூப்பே தாகாது. அவ்வளவு வேலை, அவ்வளவு வேலை. அவரு உட்கார்ந்து சாப்பிடாதா என்னன்னா தெரியல, அவர் ஆபீஸுக்கே வருவோம், ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே ஓடிக்கிட்டே இருக்காரு. நல்ல மனுஷன். நம்ம மாவட்டத்துல முதல் குடிமகனாக இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்களை வந்து நீங்க தேடி உதவி செய்யலாம். அவர் எந்த நேரமும் உதவி செய்வாரு. அதனால பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. எங்க போகணும், நம்ம இவரு துன்புறுத்துதாங்க, போலீஸ் அதிகாரி பண்ணுதாங்க, அவன் பண்ணுதான், இவன், பயப்படாதீங்க. நான் தென்காசில தான் இருக்கேன், நீங்க எப்பனாலும் எனக்கு கால் பண்ணலாம். நீங்க வாங்க, எப்பனாலும் வாங்க, நான் உங்களை கூட்டிட்டு போறேன். மாவட்ட ஆட்சியர் சந்திப்போம், கொடுப்போம். அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க. அவர்கிட்டையும் சில கோரிக்கை வச்சிருக்கோம். நம்ம மாவட்டத்தில் உள்ள இது பாலித்தீன் பைய குறைக்க சொல்லி அந்த பாலித்தீன் பைய வந்து நிறுத்தணும். பொதிகை அறக்கட்டளை சார்பாக விரைவில் நடக்கும். தென்காசி மாவட்டத்தில் அவர்கிட்ட மனு கொடுத்து குற்றாலத்தில் ஆரம்பிக்க போறோம். அங்க ஆரம்பிச்சு முடிப்போம். தமிழக அரசு நமது முதல்வர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, அவர் எத்தனையோ உதவி செய்தாரு, ஏதோ நல்லது செய்தாரு, அதையும் கெட்டதும் செய்தாரு. ஆனால் கேரி பேக் வந்து சின்ன கடையில விற்க கூடாது அப்படின்னு ஃபைன் போடுறாங்க, பாத்திருக்கீங்களா? அந்த சின்ன கடையை நீ நிப்பாட்டாத, நீ அதிகாரத்துல இருக்க, நீங்க முதல்வரா இருக்கீங்க, உற்பத்தி பண்ணுவான் தெரியுமா, தயாரிக்காமல அவனை நிப்பாட்டு, அவனை நிப்பாட்ட இவன் நிப்பாட்டுவாங்களா? நீ அவனை நிப்பாட்டாம பாலித்தீன் பைய நீ யூஸ் பண்ணாத விற்காதன்னு ஏன் மக்கள் கஷ்டப்பட்டு பெட்டி கடை வச்சிருப்பான், பலசர கடை வச்சிருக்கான், அவனுக்கு நீ ஃபைனை போட்டு அடிக்க, அவன் என்ன செய்வாங்க? நீ விற்க போய் தானே அவன் வாங்கி விற்கான். நீ முதல்வர் என்ன செய்தீங்க அப்படின்னா தயாரிப்பு கம்பெனியை நிப்பாட்டுங்க. அது உங்க எப்படி சொல்லி உங்க அறக்கட்டளை தென்காசி மாவட்டம் சார்பாக, அறக்கட்டளை இருந்தாச்சு எங்க மாவட்ட மக்கள் சார்பாக முதல்வருக்கு இந்த ஒரு வேண்டுகோள். அதை நிப்பாட்டிட்டாலே நமக்கு வந்து யாரும் பயன்படுத்த மாட்டாங்க, எந்த இதுவும் வராது, யாருக்கும் எந்த இதுவும் போட மாட்டாங்க. அந்த இதை பண்ணணும். அதை தாண்டி அப்படி பாத்தீங்க அப்படின்னா நம்ம மாவட்டத்துல அதிக இது இருக்கு. அதுல எல்லாம் சொல்லிட்டு போனா மக்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிருப்பீங்க, அதனால இது பண்ணுவேன். ஆனா அரசியல்ல வந்தா அரசியல் விரைவில் வருவோம், மக்கள் ஆணைக்கிணங்க விரைவில் வந்து மக்களுக்கு சேவை செய்ய வருவோம். இந்த அறக்கட்டளை சேவையை அரசியலா பண்ணுவோம். விரைவில் ஆசைக்கிணங்க வாரோம். தைரியமா இருங்க, தென்காசி மாவட்ட மக்கள் தைரியமா இருங்க. எந்த பிரச்சனை எப்பனாலும் கூப்பிடுங்க. ஏன்னா நம்ம அரசியலுக்கு வந்தா ஸ்ட்ராங்கா வருவோம். இந்த சொல்லுவாங்க கூத்தாடி திரும்பத்தடி இவங்களை மாதிரி வரமாட்டோம். ஏன் அப்படின்னா ரீசெண்டா விஜய பாத்தீங்க அப்படின்னா ஊடக நண்பர்களும் சரி ஊடகம் வழியா பாக்குற இளைஞர் தெரிஞ்சுக்கோ, விஜய் பின்னாடி எதுக்கு போற, நீ போறது பாவம் தம்பி ரசிகர்களா போற. அவரு வந்து ஒரு மனுஷனை மதிக்க தெரியல. என்ன செய்தார் அப்படின்னா முதல்வர் வந்து நம்ம எல்லாத்துக்கும் முதல்வர், அவர் வந்து அங்கிள் அப்படிங்காரு. நீ வந்து யூத்தா, உனக்கு பதினெட்டு வயசா, நீ கிளட்டு போய் விஜய் கிழவன் தானே, நீ அவர் அங்கிள், அப்ப நீ யாரு? இதுல அங்கிளாம், நீயே ஒரு மாமா, நீ வந்து முதல்வர் அங்கிள்ங்க. நான் நான் தமிழ்நாட்டை பிறந்தவன்பா, நான் தமிழ்ல தான் சொல்லுவேன், உன்னை மாதிரி இங்கிலீஷ் நான் சொல்லல, அங்கிள்லாம் சொல்ல மாட்டேன். விஜய் மாமா அவர்களே, எங்க முதல்வரை வந்து அங்கிள் அப்படிலாம் சொல்ல வேண்டாம். நீங்க வந்து ஆறு மணிக்கு மேல, நான் ஒரு சாதாரண ஆளு, நான் வந்து ஆறு மணிக்கு மேல மீட்டிங் மேடை நடத்துவேன். உங்களுக்கு அந்த இது இருந்தா நீங்க ஆறு மணிக்கு மேல மேடை நடத்துங்க. நடத்த மாட்டாரு, ஆறு மணிக்கு முடிச்சுட்டு ஓடிடுவாரு. எதுக்கு அப்படின்னா அவர் வேற இதுல மிதப்பாரு. எதுல மிதப்பாரு உங்களுக்கு தெரியுமா? அதுல மிதப்பாரு, அதனால போயிருவாரு. அதனால முதல்வரை வந்து அவதூறா பேச வேண்டாம். ஏன்னா அவர் அங்குன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவரு நல்லவரோ கெட்டவரோ நமக்கு முதல்வர், எல்லா கட்சிக்காரருக்கும் முதல்வரா. அதனால அதை நிறுத்திக்கோங்க. டீசெண்டா பேச கத்துக்கோங்க. அனைவரும் மதிங்க, ஏழை எளிய அனைத்து மக்களையும் மதிங்க. என் மக்களை ஏமாத்தாம உதவி செய்யுங்க. நீங்க வெற்றி பெற்றால் அனைவரும் மக்களுக்கு செய்யுங்க. அரசியல் கட்சி தலைவருக்கும் செய்தி, சட்டமன்ற உறுப்பினருக்கும் சரி, பாராளுமன்ற உறுப்பினருக்கும் சரி, இதை தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதனால என்னுடைய அறக்கட்டளை சார்பாக நான் நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில எங்க உறுப்பினர்கள் அதிகம் இருக்காங்க, எனக்கு ஆதரவா இருக்காங்க. அனைவரோட ஆசீர்வாதத்தோடு துணையோடு இந்த நிகழ்ச்சியில தங்க நாணயம், இலவச தங்க நாணயம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் அதை வந்து நம்ம நடத்துவோம். இப்ப அதை கொடுக்க போறோம். அதனால என் இளைஞர் எல்லாரும் ஒற்றுமையா இருந்து தாய்மார்கள் இருந்து அதை பெற்றுக்கொண்டு கிளம்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்றேன். ரொம்ப லேட்டானதுக்கு சாரி, நான் மன்னிக்கவும். கொஞ்சம் பேச வேண்டிய இன்னும் பேச வேண்டியிருக்கு, உங்க பெருமைக்கு காணாத, அதனால முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக வி மீனாட்சி. அடுத்ததாக ஜி சுரேஷ் சங்கரன் கோவில்.
இங்க பாரு, இங்க பாருப்பா.
அடுத்ததாக ஜி சுரேஷ் சங்கரன் கோயில் இலத்தூர். அடுத்ததாக பழனி அம்மாள் வெள்ளங்கோட்டை.
ஓகே.
அடுத்ததாக ஆர் மகேஷ். அடுத்ததாக ஆர் மகேஸ்வரி மணலூர். அடுத்ததாக ஏ காளி சொக்கம்பட்டி. அடுத்ததாக வி தமிழ்ச்செல்வி. அடுத்ததாக ஜே அருள்மேரி. அடுத்ததாக ஜே அருள்மேரி. அடுத்ததாக என் பால்ராஜ். அடுத்ததாக எம் பால்ராஜ். அடுத்ததாக சி அந்தோணி அம்மாள் சொக்கம்பட்டி. அடுத்ததாக பி அடுத்ததாக பி மதியழகன். அடுத்ததாக பி மதியழகன் கீழப்பாவூர். அடுத்ததாக எம் முருகன் வா சுப்பிரமணியபுரம். அடுத்ததாக கே பிச்சையா. அதுக்கு அதுக்கப்புறமாக கார்த்திக் ராஜா. அடுத்ததாக டி முருகேசன், ராதிகா அக்கா கலாக்குடியிருப்பு. அடுத்ததாக பி கற்பகராஜ் சிவகிரி. அடுத்ததாக எம் மாரி.
நலத்திட்டங்கள் உதவியில் சேலைகள் வழங்கப்படும். வாசுதேவநல்லூர் மகளிர் அணி மேடையின் அருகில் வரவும். வாசுதேவநல்லூர் பென்சில் அனைத்தும் வழங்கப்படும். குழந்தைகளுக்கு முதல் வாங்க. அக்கா சண்டை, அக்கா நெருக்காதீங்க, அக்கா கூட்டத்தை நெருக்காதீங்க. பத்து பத்து பேரா பொறுமையா வாங்க.
தம்பி நீ
மேடை பொறுக்காது, நாங்கள் பொறுத்தாலும் மேடை பொறுக்காது. சோ எல்லாரும் தயவு செய்து அவரவர் அமர்க்கையில் இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.